ஆகிரின்னு மூணு முறை சொல்லிட்டேன், ஒவ்வொரு எழுத்தாக சொல்லிட்டேன். ஆகிரின்னு இப்போ சொல்லிட்டேன். ஆ திருச்சிற்றம்பலம். கண் பொலி நெற்றியினான் திகழ் கையிலோர் வெண்மழுவான். கண் பொலி நெற்றியினான் திகழ் கையிலோர் வெண்மழுவான். பெண் புணர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான். பெண் புணர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான். விண்பொலி மாமதி சேர் தரு செஞ்சடை வேதியன்னோ. விண்பொலி மாமதி சேர் தரு செஞ்சடை வேதியன்னோ. தன் பொழில் சூழ்பணந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. தன் பொழில் சூழ்பணந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. கண் பொலி நெற்றியினான் கண் பொலி நெற்றியினான் திகழ் கையிலோர் வெண்மழுவான். திகழ் கையிலோர் வெண்மழுவான். கண் பொலி நெற்றியினான் திகழ் கையிலோர் வெண்மழுவான் பெண் புனர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான் பெண் புனர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான் விண்பொலி மாமதி சேர் தரு செஞ்சடை வேதியனூர் விண்பொலி மாமதி சேர் தரு செஞ்சடை வேதியனூர் தன் பொழில் சூழ்பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. தன் பொழில் சூழ்பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. சொல்லுங்க கண்பொழில்.
தன் பொழில் சூழ்பனந்தாள் ஈச்சரமே. சரி, இது வந்து முதல் பாடல், முதல் காலம். அடுத்து ரெண்டாம் காலம். விரித்தவன் நான் மறையை மிக மிக்க விண்ணவர் வந்திரஞ்ச எரித்தவன் முப்புறங்கள் இயல் ஏழுலகில் உயிரும். விரித்தவன் செஞ்சடை மேல் இறை பேரொளி வெள்ளம் தன்னை தரித்தவன் ஊர்பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. உடுத்தவன் மான் உரிதோல் கழல் உள்க வல்லார் வினைகள் கெடுத்தருள் செய்ய வல்லான் கிளர் கீதம் ஓர் நான் மறையான். அடுத்தவன் நஞ்சமுதா மிக்க மாதவர் வேள்வியை முன் தடுத்தவன் ஊர்பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
அதெல்லாம் எடுக்காத, சாமி எடுக்காத.
சூழ்தரு வல்வினையும் உடல் தோன்றிய பல்பிணியும்
தெரியல.
பாழ்பட வேண்டுதிரே மிக ஏத்துமின் பாய்புனலும் கோடில வெண்மதியும் அனல் பொங்கரவம் புனைந்த தாழ்சடையான் பனந்தாள் தாடகை ஈச்சரமே.
தாழ்சடையான் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
இளம்படு கண்டத்தினான் இருள் வெள்வளை மங்கையோடும்.
இளம்படு கண்டத்தினான் இருள் வெள்வளை மங்கையோடும்.
நடம்புரி கொள்கையினான் அவன் எம் இறை சேரும் இடம்.
நடம்புரி கொள்கையினான் அவன் எம் இறை சேரும் இடம்.
படம்புரி நாகமோடு திரை பன்மணியும் கொணரும்.
படம்புரி நாகமொடு திரை பன்மணியும் கொணரும்.
தடம் புனல் சூழ் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
கடம்புனல் சூழ் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
விடை உயர்வெல் கொடியான் அடிவிண்ணோடு மண்ணும் எல்லாம்.
விடை உயர்வெல் கொடியான் அடி விண்ணொடு மண்ணும் எல்லாம்.
உடைபட ஆடவல்லான் மிகு பூதமார் பல்படையான்.
உடைபட ஆடவல்லான் மிகு பூதமர் பல்படையான்.
தொடை நவில் கொன்றையோடு வன்னி துன் எருக்கும் அணிந்த.
கொடை நவில் கொன்றையொடு வன்னி துன் எருக்கும் அணிந்த.
சடையவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
சடையவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
மலையவன் முன் பயந்த மடமாதையோர் கூருடையான்.
மலையவன் முன் பயந்த மடமாதையோர் கூருடையான்.
சிலை மலி வெங்கணையால் புறம் மூன்றவை செற்றுகந்தான்.
சிலைமலி வெங்கணையால் புறம் மூன்றவை செற்றுகந்தான்.
அலைமலி தன் புனலும் மதியாடரமும் அணிந்த.
அலைமலி தன் புனலும் மதியாடரவும் அணிந்த.
தலையவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
தலையவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
செற்றரக்கன் வலியை திருமெல் விரலால் அடர்த்து.
செற்றரக்கன் வலியை திருமெல் விரலால் அடர்த்து.
முற்றும் வெண்ணீரணிந்து திருமேனியன் மும்மையினான்.
முற்றும் வெந்நீரணிந்த திருமேனியன் மும்மையினான்.
புற்றரவம் புலியின் உரித்தோலொடு கோவணமும்.
உத்தரவம் புலியின் குறித்தோளொடு கோவணமும்.
தற்றவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
தற்றவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
மலை நான் அரவம் மிகு செங்கனல் அம்பதனால்.
விண்மலை நானரவம் மிகு வெங்கனல் அம்பதனால்.
உண்மை செய்தானவர்தம் புறம் பொன்றுவித்தான் புனிதன்.
உண்மை செய்தானவர் தம் புறம் ஒன்று வித்தான் புனிதன்.
நன்மலர் மேலயனும் நன்னும் நாரணனும் நன்னும் நாரணனும் அறியா.
நன்மலர் மேலயனும் நன்னும் நாரணனும் அறியா.
தன்மயன் ஊர் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
தன்மயன் ஊர் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
ஆதர் சமணரொடும் அடை ஐந்துயில் போர்த்துழலும்.
ஆதர் சமணரொடும் அடை ஐந்துகில் போர்த்துழலும்.
நீதர் உரைக்கும் மொழி அவை கொள்ளன்மின் நின்மலனூர்.
நீதர் உரைக்கும் மொழி அவை கொள்ளமின் நின்மலனூர்.
போதவிழ் பொய்கை தன்னுள் திகழ் புள்ளிரிய பொழில்வாய்.
ஓதவிழ் பொய்கை தன்னுள் திகழ் புள்ளிரிய பொழில்வாய்.
தாதவிழும் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
தாதவிழும் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே.
நண்பயல் சூழ் பனந்தாள்
தன்வயல் சூழ் பனந்தாள்
திருத்தாடகை ஈச்சரத்து.
திருத்தாடகை ஈச்சரத்து.
கண்ணயலே பிறையான்.
கண்ணயலே பிறையான்.
அவன் தன்னை முன்காழியர்கோன்
அவன் தன்னை முன்காழியர்கோன்
நன்னிய செந்தமிழால்
நன்னிய செந்தமிழால்
மிகு ஞான சம்பந்த நல்ல
மிகு ஞான சம்பந்த நல்ல
பண்ணியல் பாடல் வல்லார்
பண்ணியல் பாடல் வல்லார்
அவர் தம்பினை பற்றருமே.
அவர் தம்மினை பற்றருமே.
பண்ணியல் பாடல் வல்லார்
பண்ணியல் பாடல் வல்லார்
அவர் தம்பினை பற்றருமே.
அவர் தம்மினை பற்றருமே.
சரி, ரெண்டாவது பாடல்ல வந்து சொல்லுங்க. ரெண்டாம் காலத்துல.